ராஜபுத்திர மன்னனான ஜஸ்வந்த் சிங் மரணம் அடைஞ்சான். அவனுக்கு வாரிசு இல்லாததால ஔரங்கசீப் அடுத்த மன்னனை தேர்ந்தெடுக்கிறதுல தலையிட்டான். இது ராஜபுத்திர தலைவர்களுக்கு இடையே பெரிய கோபத்தை உண்டாக்குச்சு. கிபி 1679ல ராஜபுத்திரர்கள் அவுரங்கசீப்புக்கு எதிராக அணிவகுத்தாங்க. ஔரங்கசீப் தன்னோட மகன் முகமது அக்பர் தலைமையிலான படைய பேச்சுவார்த்தைக்கு அனுப்புனான். பேச்சுவார்த்தைக்கு போன முகமது அக்பர் கிட்ட ராஜபுத்திர தலைவர்கள் ஔரங்கசீப் முந்தைய முகலாய ஆட்சியாளர்களை போன்று இஸ்லாமியர் அல்லாதவர்களை சமமா நடத்தல, அதனால அவனை அகற்றிட்டு நீங்க மன்னனா ஆதரவளிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனைய சொன்னாங்க. ராஜபுத்திரர்களின் ஆதரவோட கிபி 1681ல முகமது அக்பர் தன்னை மன்னனா அறிவிச்சுக்கிட்டான். இது.